டிஜிட்டல் அடிக்ஷன் சொல்லும்போது நம்ம லேப்டாப் அதை எல்லாமே சேர்த்துக்கலாம். பட் முக்கியமாக இங்க பாத்தீங்கன்னா மொபைல் ஃபோன். அந்த மொபைல் ஃபோன் இல்லாமல் நம்மால் எதுவுமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்துட்டோம். எல்லாமே அதுல தான் பண்றோம். அதுல நம்ம கன்ஸ்ட்ரக்டிவான ஒர்க்கை ஆக்கப்பூர்வமா பண்ணக்கூடியது நிறைய இருக்கு, அது ஓகே. பட் அதெல்லாம் இல்லாமல் நமக்கு வந்து ஒரு பார்த்துக்கிட்டே இருக்கணும். அந்த சோசியல் மீடியா அதுல சேர்ந்திருக்கிறவங்க எந்நேரமும் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற நிலைக்கு வரும்போது அது மிகப்பெரிய அடிக்ஷனா மாறுது. இப்போ அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம், அடிக்ஷன் எப்படி நம்ம சொல்லலாம்னா, அவங்களால அந்த போனை எடுத்து பார்க்காம ஒரு நிமிஷம் ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் இருக்க முடியாது. திரும்ப திரும்ப பார்க்கணும். ஏதாவது புதுசா வந்திருக்கா, யாராவது ஏதாவது எழுதியிருக்காங்களா, நம்ம ஏதாவது எழுதணுமா, ஏதாவது ஃபார்வர்ட் பண்ணணுமா, அந்த மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலை. ஒரு கொஞ்ச நேரம் அதை பார்க்க முடியல, ஏதோ ஒரு காரணம் அப்படிங்கும் போது அப்படியே ஒரு ஆங்ஸைட்டி வந்துடும். அவங்களுக்கு அப்படியே ஒரு பதட்டமே வந்துடக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுறாங்க. அதையும் நம்ம பார்க்கிறோம். இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா, அந்த மொபைல் அடிக்ஷன்னால எந்நேரம் மொபைல் பார்க்கணும் அப்படின்னு மனம் விரும்புவதால், இந்த அடிக்ஷனுங்கிறது அதுதானே, ஏதோ ஒரு விஷயத்தை மனம் வந்து மிக அதிகமாக விரும்புகிறது, வேற எதையுமே செய்ய விடாத அளவுக்கு விரும்புது, அதுதான் பிரச்சனை. ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க அந்த அந்த மொபைல் அடிக்ஷன்னால என்ன ஆகுதுன்னா உறவுகள் கூட கெட்டு போயிடுது.